ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் நமஸ்காரம். I think எல்லாருக்கும் ஏபிசிடி தெரியும் நினைக்கிறேன் இல்லையா? ஏபிசிடி எல்லாருக்கும் தெரியும் இல்லை? ABCD, A to Z. So இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒர்க்கு. பிரபுபாதருடைய குணங்களை நம்ம என்ன பண்ண போகிறோம், A to Z தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதில் ஏ யாராவது குணங்களை சொல்லலாம், பிலேருந்து சொல்லலாம், சிலேருந்து சொல்லலாம், டிலேருந்து சொல்லலாம். உங்களுக்கே கொடுத்துறேன், சாய்ஸ் கொடுத்துறேன். ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க, யோசிச்சு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு லெட்டர் மட்டும் ஆலோசனை பண்ணுங்க. For example, A stands for attractive இல்லையா? Prabhupada attracts everyone. B stands for boldness இல்லையா? இந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு எழுத்து எடுத்துக்கோங்க. 26 எழுத்து இருக்கு, 26 குணங்களை மட்டும் தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு நம்ம. ஓகே, டைம் கொடுக்குறேன். ஆளாள் ஒவ்வொரு லெட்டர் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏபிசிடி தெரிஞ்சவங்க, நம்ம எல்லாரும் படிச்சவங்களா இருக்கோம் இல்லையா? அட்லீஸ்ட் ஏபிசிடியா தெரிஞ்சிருக்கணும்னு நம்ம படிச்சிருக்கோம்னா. ஃபர்ஸ்ட் ஏலேருந்து ஆரம்பிக்கணும். ஏ யார் சொல்றீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அசோசியேஷன், பிரபுபாதா நம்மளுக்கு சங்கத்தை கொடுத்துருக்காரு. பி எல்லாரும் கத்தக்கூடாது. பி புக்ஸ், ஓகே, நம்மளுக்கு சாஸ்திரம் கொடுத்துருக்காரு. சி இல்ல இல்ல இந்த பக்கம் கம்பேஷன், பிரபுபாதா ரொம்ப கருணையா இருந்தார். டி டி டெடிகேஷன், பிரபுபாதா அவ்வளவு பணி பூர்ண அர்ப்பணிப்போடு இருப்பார். இ இந்த பக்கம் ஓகே, என்லைட்டன்மெண்ட் இந்த பக்கம் சொல்லிட்டாங்க. எஃப் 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 ஃபேன்ஸ்ல ஒத்துக்க மாட்டேன். ஃபியர்லெஸ், பிரபுபாதர் என்ன இருக்காது, பயமே இருக்காது, எந்த ஊருக்குன்னா போயிடுவார். அகர்வால் சொல்றாங்க, சுமதி முரார்ஜி அகர்வால் சொல்றாங்க, Swamiji America is too cold, you are too old. Prabhupada சொல்றா, I am too bold இல்லையா? எனக்கு பயம் கிடையாது. பயம் து அபினிவேஷத்துவம் சாஸ்திரம் சொல்லுது. பயம் யாருக்குடா வரும் அப்படின்னா, எப்படி ரெண்டாவது பொருளை பார்க்குறோம் அப்பதான் பயம் வரும். உலகத்தில் ரெண்டாவது பொருளே கிடையாது. உலகத்தில் இருக்கிறது ஒரே ஒரு பொருள் தான், என்னதான்? கிருஷ்ணர் மட்டும்தான். ஸோ எந்த உலகத்துக்கு போனாலும் எந்த மூலைக்கு போனாலும் கிருஷ்ணருடைய குணங்களை, கிருஷ்ணருடைய சக்தியை நம்ம பார்க்க ஆரம்பிச்சா நமக்கு என்ன இருக்காது, எங்கேயுமே பயம் இருக்காது. எல்லா இடத்துலையும் நம்ம அப்பாவோட வீடு இருக்கு, எல்லா இடத்துலையும் நம்ம அப்பா அம்மாவுடைய செல்வாக்கு செல்வோம் அப்படின்னா நம்ம எங்கேயும் பயப்பட தேவையில்லை இல்லையா? நம்ம வேறவங்க வீட்டுக்கு போனால் தான் பயப்படணும், இதெல்லாம் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஓகே, எஃப் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஜி. எல்லாம் ஒன்னே சொல்லக்கூடாது. ஜி கை தூக்கிட்டு சொல்லணும். ஜென்யூன், பிரபுபாத் அன்னைக்கும் உண்மையா இருப்பார். அவர் எப்பயுமே வந்து யாரையும் ஏமாத்தணும் அப்படின்ற எண்ணத்தோட எந்த ஒரு காரியத்தையும் பண்ணது கிடையாது. பட் பிரபுபாத் எல்லாத்தையும் ஏமாத்திட்டார். எதை நம்ம வந்து இந்த உலகத்துல நியாயம் சத்தியம் சொல்லி சொல்றோமோ அது ஆன்மீகத்துக்கு போகும்போது அநியாயமா மாறி போயிடும்.
யார் அது? திருதராஷ்டிரன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா துறவரத்துக்கு போயிட்டான். துறவரத்துக்கு சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிட்டான். போயிட்டதுக்கு அப்புறம் திருதராஷ்டிரனுடைய அமைச்சர் யாரு? திருதராஷ்டிரனுடைய அமைச்சர் சஞ்சயன். சஞ்சயன் ஓன்னு ஒப்பார வச்சு அழுவுறான். ஏன்டா அழுவுறன்னு சொன்னா, திருதராஷ்டிர மகாராஜன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாரு, என்கிட்ட சொல்லாம போயிட்டாரு, இத்தனை வருஷம் நான் உண்மையா இருந்தேனே, எனக்கு கூட சொல்லாம போயிட்டாரு, என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு நினைக்கிறார். அப்பதான் பிரபுபாத பொருளர் எழுதுறாரு, நீங்க ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படின்னா பௌதீகத்துல இருக்கவங்களை நீங்க ஏமாத்தி தான் ஆகணும். நீங்க பௌதீகத்துல உண்மையாவே இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஆன்மீகத்துல முன்னேற முடியாது. ஸோ அதனால ஆன்மீக முன்னேற்றம் அப்படிங்கிறது பௌதிக முன்னேற்றத்திற்கு கம்ப்ளீட் ஆப்போசிட். ஓகே, எஃப் முடிஞ்சிருச்சு, ஜி முடிஞ்சிருச்சு, அடுத்தது ஹெச். H, humble. Okay, பிரபுபாதர் எப்படி இருந்தாரு? ரொம்ப பணிவோடு இருந்தார். பணிவோடு இருக்குன்னா என்ன அர்த்தம்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு பணிவோடு இருக்க மாட்டாரு. எந்த இடத்துல என்ன விஷயத்த யாருக்கு எப்படி சொல்லணுமோ அதை சொல்லியே தீர்வார். அதுதான் பணிவு. ஒரு டாக்டருக்கு பணிவு என்ன அப்படின்னா, சார் சார் உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை சார், சரியா போயிடும் சார். அவருக்கு கேன்சர் இல்லையா, ஆனால் அவர்கிட்ட உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது சார், நல்லா இருப்பீங்க, நீங்கள் என் கூட தினமும் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருங்க, கொஞ்சம் மாத்திரை மட்டும் வாங்கிட்டு போங்க, எல்லாம் சரியாக போயிடும். அது பணிவு கிடையாது. அவர்கிட்ட எப்படி சொல்லணுமோ அது என்ன பண்ணணும், சொல்லி கொடுத்தணும். சார் இந்த பாருங்க, இந்த உலகத்தை எல்லாம் தற்காலிகமானது தான், நான் எப்போ போவேன் எனக்கே தெரியாது, அட்லீஸ்ட் உங்களுக்கு நோட்டீஸாக கிடைச்சிருக்கு, ஒரு 3 மாதம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே ரெடி ஆகிடுங்க, அதுக்குள்ளே என்ன பண்ணோ பண்ணிக்கோங்க இல்லையா. அதுதான் பணிவு. பணிவு அப்படின்னா உண்மையை பயப்படாமல் யாருக்கு சொல்லணுமோ சொல்கிறதான் பணிவு. ஹெச் முடிஞ்சு அடுத்தது ஐ, இன்டெலிஜென்ஸ். பிரபுபாதருக்குடைய பேர் என்னதான்? பிரபுபாதோட பேர் என்னது? பக்தி வேதாந்த அப்படின்னு சொல்லி சொல்றோம். வேதம் அப்படின்னா நமக்கு புரியும். வேதம் அப்படின்னா ஞானம். வேதத்தினுடைய அந்தம் அப்படின்னா அந்த சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதத்தினுடைய சாரம். வேதத்தினுடைய சாரம் என்னவா? பக்தி அப்படிங்கிறதா வேதத்தினுடைய சாரம். அதனால அவருக்கு பேர் என்ன வச்சிருக்காங்க? பக்தி வேதாந்த சுவாமி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஓகே, ஐ முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஜே, ஜாய்ஃபுல். பிரபுபாதர் என்னைக்கு எப்படி இருப்பாரு? சந்தோஷமா இருப்பார். பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்க்ஷதி சமசர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். பக்தர்கள் என்னைக்கும் சிரிச்ச முகத்தோட இருக்கணுமா? அந்த சந்தோஷத்தை பார்த்தே மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை பார்க்கறதுக்கு, நம்ம கிட்ட கேட்கறதுக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஜாய்ஃபுல்னஸ், பிரபுபாவுடைய சந்தோஷமான சிரிப்பு. அடுத்தது GHIJK. இருங்க, எல்லாரும் சொல்லக்கூடாது, ஒரு எட்டிகேட் ஃபாலோ பண்ணலாம்.
கிருஷ்ணா. கிருஷ்ணா தே சோமார கிருஷ்ண தீதே பார இல்லையா? பிரபுபாதாவுடைய ஒரு முக்கியமான குணம் என்னது? கிருஷ்ணர் அவருக்குள்ள இருக்கார் இல்லையா? இல்லைன்னா பிரபுபாதரும் கிடையாது, அதுவும் கிடையாது. நம்ம ஏன் பிரபுபாதரை வழிபடுறோம்? ஏன்னா அவர் அமெரிக்கா போனதுனாலயா? வயசான காலத்துல போய் இவ்வளோ பெரிய நிறுவனத்தை உருவாக்குனதுனாலயா? நீங்க KFC இருக்கு இல்லையா? KFC கூட பாருங்க, அந்த ஆள் கூட என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா இன்னைக்கு உலகம் முழுவதும் நிறைய ஹோட்டல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கான். அந்த ஆள் இந்த ஹோட்டல் ஓப்பன் பண்ணும்போது அவருக்கு 65 வயசு. ஸோ அதனால அவனை பாராட்ட ஆரம்பிச்சிடலாமா? பாராட்ட முடியாது. வயசான காலத்துல ஒருத்தர் கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை உருவாக்குனார்னு நம்ம பாராட்டுறது கிடையாது. பிரபுபாதரை பாராட்டுறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்னது? அவர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு? கிருஷ்ணரை கொடுத்திருக்காரு. ஸோ பிரபுபாதர் கிட்ட கே கிருஷ்ணா இருக்கு. அடுத்தது எல், எல் லெக்சர். பிரபுபாதர் என்ன பண்ணிருக்காரு? நம்மளுக்கு ரெகுலரா உபன்யாசங்களை வந்து ஒரு விஷயத்தை கொடுத்திருக்காரு. எந்த கோயிலுக்கு போறாலும் இன்னைக்கு இஸ்கான் டெம்பிள் என்ன இருக்கு? எல்லாரும் கோயிலையும் லெக்சர் இருக்கு. எல்லுக்கு வேற வார்த்தை ஏதாவது தெரியுமா? சரி, எல் முடிஞ்சிருச்சு, அடுத்தது போலாம். IGKL. அடுத்தது எம், மெர்சிஃபுல். சொன்னது யாரு? பேரு சொல்றா? பராந்தகன். பராந்தகன் என்ன பிரபுபாத நீ மெர்சிஃபுல் பார்த்த? ஐயோ, இதுக்கு ஏன்டா பதில் சொல்லன்னு தெரியலையே எனக்கு. ஓகே, பரவாயில்ல. இன்னைக்கு பராந்தகன் அப்படின்ற ஒரு பையன் உட்காந்துக்கிட்டு நாமம் போட்டுக்கிட்டு பிரபுபாதருக்கு இந்த குணம் இருக்குன்னு சொல்றதே என்னதான்? மெர்சிஃபுல் தான். இந்த வயசுல இருக்கக்கூடிய பசங்க என்ன பண்ணுவாங்க? வெளியில சினிமா பார்த்துக்கிட்டு இன்னைக்கு பம்பரம் விளையாடுறதெல்லாம் யாரும் கிடையாது. விளையாண்டா பரவாயில்லையே, வேற வாழ்க்கையிலே விளையாட ஆரம்பிச்சிடறாங்க. அப்பா அம்மாவோட வாழ்க்கையில விளையாடுறாங்க, பல பேர் வாழ்க்கையில விளையாண்டுட்டு இருக்காங்க இல்லையா? அடக்க முடியல யாரையும். ஓகே, எம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது என், நோபல்னஸ். ஆல்ரெடி அதே வார்த்தை தான் வருது. என்னுக்கு ஏதாவது பெட்டரா யோசிச்சு வைங்க பார்க்கலாம். ஓ ஓ ஆஸ்பீஷ். எந்த ஸ்கூல் படிக்கிறீங்கன்னு தெரியல. ஜேபிஎஸ்ல அவங்க சேர்த்துக்கோங்க. ஓ, ஒபீடியன்ட். யாருக்கு ஒபீடியண்டா இருப்பாரு? அவருடைய குருவுக்கு ஒபீடியண்டா இருப்பார். மாதாஜா சொல்ல வந்தீங்களே, ஆ ஆக்சினேட்டா? ஆப்ஸ்டினேட். ஆப்ஸ்டினேட் அப்படின்னா பிடிவாதம். எப்படி பகவானுக்கு பிடிவாதம் இருக்கோ அதே போல பிரபுபாதருக்கு என்ன இருக்கு? பிடிவாதம். பிடிச்சா விடவே மாட்டார். இதை செஞ்சாகணும்னா செஞ்சே ஆகணும். அது என்னதான் கஷ்டம் வந்தாலும் விட மாட்டாரு. நம்ம நேத்து ஜென்மாஷ்டமியா பேசிட்டு இருந்தோம். கிருஷ்ணருடைய மிக முக்கியமான குணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எல்லாரும் என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு குணம் சொன்னாங்க. ஆனா கிருஷ்ணருடைய மிக முக்கியமான குணம் என்னது?
நேத்து தான் சொன்னோம், தூக்கத்துல மறந்து போயிட்டீங்களா? கனவு கனவு கண்ட மாதிரி மறந்து போயிட்டீங்க. கிருஷ்ணருடைய மிக முக்கியமான லீலை என்னது? பகவத்கீதை இல்லையா? அது போல பிரபுபாதரை பத்தி நம்ம நிறைய பேசலாம், நிறைய பேசலாம், நம்ம பேசுறோம். ஆனா பிரபுபாதருடைய மிக முக்கியமான ஒரு குணம் என்ன அப்படின்னா, இது ஒண்ணு குணம் சொல்லலாம். என்ன குணம் சொல்லலாம்? பிரபுபாதருடைய மிக முக்கியமான ஒரு குணம் என்ன சொல்லலாம்? பிரபு நீங்களே சொல்லிருங்க, எது சொன்னாலும் நீங்க இது இல்லை அது இல்லைன்னு சொல்ல போறீங்க. நான் பார்த்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிரபுபாதருடைய ஒரு முக்கியமான குணம் என்ன அப்படின்னா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவர் என்ன பண்ண மாட்டாரு, தனியாளாவே இருந்து என்ன பண்ணிட்டாரு, மேல வந்தார். அவருக்கு கட்டளை வந்தது. யார்கிட்ட இருந்து கட்டளை வந்தது? அவர் குரு கிட்ட இருந்து கட்டளை வந்தது. எல்லாருக்கும் தான் கொடுத்தாரு அவர் குரு, எல்லாருக்கும் கட்டளை கொடுத்தாரு. ஆனா இவர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாரு. தெரிஞ்சு எடுத்தாரா தெரியாம எடுத்தாரா தெரியல. ஸோ போனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா அதையே ஆலோசனை பண்றாரு, தன்னுடைய வாழ்க்கையை மாத்திக்கிட்டாரு, சக்சஸ் பண்ணி காட்டார். ஸோ அந்த பிடிவாதம், எதுல பிடிவாதம்? குருவுக்கு சேவை பண்றதுல பிடிவாதம். நமக்கெல்லாம் எதுல பிடிவாதம் இருக்கு? இந்த உலகத்துல பிடிவாதம் இருக்கு இல்லையா? பிரகலாத் மகாராஜ் சொல்றாருல்ல, இந்த உலகத்துல மனுஷங்க எப்படி இருக்காங்க? விரதாக அப்படின்னு சொல்லி சொல்வார். கிரக விரதானாம். என்ன ஸ்லோகம் அது? அதாந்த கோபீர் விஷதாம் தமிஸ்ரம் புன புனச்சர்வித சர்வணானாம். எப்படி ஆகும்? மதீர்ண கிருஷ்ண பரத சதோவா மிதோபி பத்தியத கிரக விரதானாம் அதாந்த கோபி விஷதாம் தமிஸ்ரம் புன புனச்சர்வித சர்வணானாம். இந்த உலகத்துல நமக்கு எல்லாருக்கும் வைராக்கியம் இருக்கு. என்ன வைராக்கியம் இருக்கு? நான் என்ன நடந்தாலும் கிருஷ்ணருக்கு சேவை பண்ண மாட்டேன் அப்படியே வச்சிட்டு இருக்கோம். ஆனா பிரபுபாதா எப்படி இருப்பாரு? என்ன நடந்தாலும் என்ன பண்ணுவேன், கிருஷ்ணருக்கு சேவையை தான் பண்ணுவேன் அப்படின்னு வச்சிட்டு இருக்கார். இறக்கும் தருவாயில பெட்டுல படுத்துட்டு இருக்கார். அந்த சமயத்துல என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு? பாகவதம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார் இல்லையா? ஓகே, ஓ முடிச்சாச்சு. அடுத்தது ஓ பி தானே? பி பி ஆல்ரெடி சொல்லியாச்சு, ப்ரீச்சிங் இல்லையா? Prabhupada preaching. Q Q Prasad, P Prasad. Okay, Q quiet. அவர் என்ன அமைதியா இருங்கன்னு சொல்றாரு, போதும் பிரபுன்னு சொல்றாரு. பட் பிரபுபாதர் எப்படி இருப்பார்? எப்பயும் அமைதியா இருப்பார். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, குவைட்னா என்ன தெரியுமா அர்த்தம்? தேவையில்லாம என்ன பண்ண மாட்டாரு, பேச மாட்டார். தேவையில்லாத வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வராது. அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு என்ன இருக்கும்? கண்டிப்பா அர்த்தம் இருக்கும். கியூ முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஆர். நான் எழுத்து கேட்கல, வேர்டை கேட்கிறேன். நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? வேலை கேட்காது. இந்த பக்கம் ஆர். ஏ ராம் சொல்லு. ஏ இருங்க இருங்க, ராம் சொல்லட்டும். சொல்லுப்பா ராம். சொன்னையா? ரெனவுன்சேஷனா? யாரோ ஹெல்ப் பண்ணிட்டாங்க கூட ராமுக்கு. ரெனவுன்சேஷன் என்ன?
ரெனவுன்சியேஷன், பற்றின்மை. பிரபுபாதர் எப்படி இருந்தாரு? பற்றின்மையோட இருந்தார். எல்லாம் அவர்கிட்ட கொண்டு கொடுத்தாங்க. ஆனா என்ன பண்ணல, அவர் எதையுமே தனக்குன்னு எழுதி வச்சுக்கல. அவர் எல்லாத்தையும் என்ன பண்ணார், யார் கொடுத்துட்டாரு? கிருஷ்ணருக்கு திருப்பி, இஸ்கானுக்கே திருப்பி கொடுத்துட்டாரு. அவர் தன்னுடைய வீட்டுல தன்னுடைய சொந்த பசங்களுக்கு எதுவுமே எழுதி கொடுக்கல. ஓகே, 6 முடிஞ்சது. அடுத்தது எஸ், ரோரிங். பிரபுபாதருடைய ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி இருக்கும்? கர்ஜிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? மக்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய பயத்தை போக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரோரிங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். S, simple. Okay, பிரபுபாதர் என்னைக்கு எப்படி இருப்பார்? ரொம்ப எளிமையா இருப்பார். அதே செப்பல் தான், அதே ட்ரெஸ் தான் இல்லையா? ரொம்ப எளிமையா இருப்பாரு. அதே போல அவருடைய வார்த்தைகள் என்ன இருக்கும்? ரொம்ப எளிமையா தான் இருக்கும். ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். பிரபுபாதருடைய லட்சணம் எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். பிரபுபாதருடைய புஸ்தகத்தை என்ன பண்ணலாம், எல்லாரும் படிச்சு ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அவர் கொடுத்த வழிமுறை என்ன பண்ணலாம், எல்லாருமே ஈஸியா ஃபாலோ பண்ணலாம். பிரபுபாதர் அடிக்கடி சொல்றாரு, what is the difficulty? என்னையா கஷ்டம் இதுல? காலையில சீக்கிரம் எந்திரிக்கீங்க, கிருஷ்ணரை பார்க்குறீங்க, ஜபம் பண்றீங்க, பிரசாதம் சாப்பிட்றீங்க, உங்க வேலையை பார்க்க, இதுல என்ன கஷ்டம்? எல்லாமே கஷ்டம் தான் நம்மளுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் பிரபுபாதா எல்லாத்தையும் ரொம்ப சிம்பிளா செஞ்சு கொடுத்துட்டாரு. ஸோ எஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்தது டி, டாலரன்ஸ். டாலரன்ஸ் என்ன அர்த்தம்? நம்ம எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கார், அங்கேயே உட்காந்துட்டு இருக்கார், குச்சி தான் வச்சிட்டு இருக்கார் பக்கத்துல, ஆனா எடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் பார்த்துட்டே இருக்கார், சரி பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம், சரியாயிருவாங்க சரியாயிருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ரொம்ப பொறுத்து, ஒரு தாத்தா எப்படி நம்மளை பார்த்துக்கிறார் அது போல ரொம்ப பொறுமையா பார்த்துக்கிறார். டீ முடிஞ்சது. அடுத்தது Rajendran Prabhu, time keep up. Okay, Prabhupada time keep up இருப்பாரு, என்னையும் டைம் பார்க்க சொல்றாரு. Team for team player. Prabhupada என்ன பண்ணுவார்? எல்லாத்தையுமே இணைஞ்சு சேவை கூட்டிட்டு போவார் இல்லையா? பிரபுபாதா நம்மளுக்கு கடைசியில சொன்ன விஷயம் அதுதான். நம்ம என்ன பண்ணா போதாது, வெறுமனே உடலால சேவை பண்ணா மட்டும் பத்தாது. எப்படி இருக்கணும் அப்படின்னா உள்ளத்தால என்ன ஆகணும், எல்லாருமே இணையணும். அதுதான் கடைசியில பிரபுபாதா சொன்னாரு, if you want to please me you have to get associated and serve கிருஷ்ணான்னு சொல்லி சொன்னார். உடலால பண்ணக்கூடிய சேவை அப்படிங்கிறது வேற, உடலை தாண்டி ஒண்ணு இருக்கு, அதுதான் ஞானம். ஸோ நம்முடைய செயல்பாடுகள் எங்க திரும்பணும் அப்படின்னா ஞானமா மாறணும். தினசரி சமைச்சிட்டே இருக்கோம், 10 வருஷம் சமைச்சிட்டே இருக்கோம். ஸோ இந்த 10 வருஷம் சமைக்கும் போது நம்மளுக்கு என்ன வரணும்? சம்பளம் வந்து சார், பெரிய வீடு கட்டின சார், அது முக்கியம் கிடையாது. 10 வருஷம் சமையல் அவருக்கு என்ன வந்திருக்கு? சமையலை பத்தி நல்ல நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. அப்ப செயல்பாடுகள் என்னவா கன்வெர்ட் ஆகணும்? நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸா கன்வெர்ட் ஆகணும் இல்லையா? ஞானம் விஞ்ஞானமா மாறணும். அதான் நான் புரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்ப எந்த சேவை பண்றோம் முக்கியம் கிடையாது, அந்த சேவையில இருந்து நமக்கு என்ன வரணும்? ரியலைசேஷன் வரணும். நான் செப்பல் டோக்கன் தான் சார் போடுறேன், அது தப்பே கிடையாது. எந்த ரியலைசேஷன்ல பண்ண தெரியுமா? இங்க வர மக்கள் எல்லாமே கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக வராங்க. அந்த செப்பல் நான் என்ன பண்றேன், ரொம்ப ஜாக்கிரதையா எடுத்து வச்சுட்டு வரும்பொழுது ரொம்ப சிரிச்ச முகத்தோட திருப்பி செப்பலை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வர மக்களுக்கு யோசிச்சு பார்ப்பாங்க, என்னடா செப்பல் கொடுக்குறவங்க கூட எப்படி இருக்காங்க, சிரிச்ச முகத்தோட கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு இந்த ஒரு குணம் போதும் அவனை ட்ரிகர் பண்றதுக்கு, அவனை பக்தியில கூட்டிட்டு வர்றதுக்கு, இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன வேலை பண்றோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, அதை எந்த மனோபாவத்துல பண்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். Team player. U stands for what you said? United Nation. Prabhupada என்ன பண்ணிருக்காரு, எல்லாத்தையுமே சேர்த்துட்டார். இங்க நம்மளுக்கு யுனைடெட் நேஷன் சொல்ல முடியாது, யுனைடெட் ஸ்டேட்னு சொல்லலாம். இங்க எல்லா தேசத்துல வந்திருக்கும், எல்லா பிரதேசத்துல வந்திருக்கும் இல்லையா? தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாம் சேர்ந்து சேவை பண்றோம். ஓகே, you முடிஞ்சிருச்சு. அடுத்தது யூனிட்டி இன் டைவர்சிட்டி, அதான் பேசணும் இப்ப. We victory. Prabhupada என்னைக்குமே வெற்றிகரமா இருப்பார், எல்லாத்துலயும் வெற்றிகரமா தான் இருப்பார். வி முடிஞ்சது. அடுத்ததான் கொஞ்சம் கஷ்டம். டபிள்யூ விஸ்டம், வர்ஷிப். நம்மளுக்கு நல்ல ஒரு விக்கிரக வழிபாடு சொல்லி கொடுத்திருக்கார். ஓகே, டபிள்யூ முடிஞ்ச அடுத்தது எக்ஸ் சீனியரா, ஜீனியர். ஓகே, ஹாஸ்பிட்டபிள். ஓகே, அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ பிரபுபாதா என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் வரவேற்கக்கூடியவராக இருப்பார். சிரிச்ச முகத்தோட வரவேற்று அவர்களை எப்படி அக்காமடேட் பண்றது அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சவரா இருக்கார். ஓகே, எக்ஸ் முடிஞ்ச அடுத்தது ஒய். ஒய் எங். பிரபுபாத் என்ன பண்ணார் அப்படின்னா, வேர்ல்டு வார் 2 நடந்துட்டு இருக்கு, பாம்பு போட்டுட்டு இருக்கான், டமால் டமால் கல்கட்டா ஃபுல்லா சுத்தி பார்த்தா பாம்பு சத்தமா கேக்குது. பிரபுபாத் அழகா உட்காந்து கச்சோரி சாப்பிட்டுட்டு இருக்கார். இன்னொரு கச்சோரி கொண்டு வா சொல்றார். ஏ வெளியில பாம்பு வெடிச்சிட்டு இருக்கு, எல்லாரும் செத்துட்டு இருக்கா, நீ கச்சோரி சாப்பிட்டு சாவறது நை போயிடுச்சு, கச்சோரி சாப்பிட்டு சாக்கலாமே, என்ன போச்சு இப்ப அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தார். அதோட நிறுத்தல, வயசாயிடுச்சு, ரொம்ப வயசாயிடுச்சு. பிரபுபாதர் வந்து உடம்பு சரியில்லாம ஒரு நாள் படுத்துட்டாரு. அப்ப மாலதி மாதாஜி, யமுனா மாதாஜி எல்லாம் அவங்க வந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க. பிரபுபாத சொல்றார், நைட்டு 12 மணிக்கு சொல்றாரு, எனக்கு பூரி சப்ஜிலாம் கொண்டு வா அப்படின்றார். பிரபுபாத் 12 மணி, உங்க உடம்பு சரியில்லை, சரி ஏய் நீ கொண்டு வா, நான் பார்த்துக்கலாம் அப்படின்னார். இதுதான் எனக்கு புரியுது. இப்ப உபனிஷத்துல ஒரு வாக்கியம் சொல்லப்படுது, இந்த உலகத்துல யாரா சந்தோஷமான ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த உபனிஷம் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன தெரியுமா? யார் ஒருத்தன் நைட்டு 12 மணிக்கு கூட வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு ஜீரணம் பண்ண முடியுமோ அவன் தான் சந்தோஷமான ஆள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது பிரபுபாத கிட்ட பார்க்க முடியும். என்ன பண்ணார் அவரு? வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாரு, ஹாப்பியா ஜீரணம் பண்ணிட்டாரு. அடுத்த நாள் காலைல ப்ரீச்சிங் போயிடுவார் இல்லையா? ஒய் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஜெட்.
ஜீல். நீங்க என்ன சொன்னீங்க? ஜீரோ. சூன்யவாதத்தை அறுத்தார். ஜீல், ஜீல் அப்படின்னா என்னது? எந்தூசியாசம். பிரபுபாத் எப்படி எப்படி இருப்பாரு? உற்சாகம். எப்படி இருப்பாரு? எப்படி இருப்பாரு? சத்தமே வரலையே. உற்சாகமா இருப்பாரு. எப்படி இருப்பாரு? நம்முடைய உற்சாகத்தை பார்த்து எல்லாரும் அட்ராக்ட் ஆகி வரணும் இல்லையா? அப்படி இருப்பார் பிரபுபாத். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் மெஷின் ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாம் யோசிச்சு பார்ப்பாங்க, என்ன இது, இவருக்கு உடம்புக்குள்ளார ரத்தம் ஓடுதா இல்லை என்னதான் ஓடு, டானிக் ஏதாவது ஓடுதா, இவ்வளோ வேகமா போயிட்டு இருக்காரு, நம்மளால அப்படி நடக்கவே முடியாது. பிரபுபாத் நடக்கிற மாதிரி கட கட நடப்பாரு, பேசுறது, எழுதுறது, லெக்சர் கொடுக்கறது, டெம்பிள்ஸ் மேனேஜ் பண்றது. ஒரே ஒரு நபர் தான் மொத்த வேர்ல்டையும் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. இவர் பார்த்தா இருந்தது 5 அடி தான் இருப்பாரு. இவர் கூட இந்த சிஷ்யர்கள்லாம் 6 அடி 6 அடி எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. ஒருத்தரும் சொல்ற பேச்சு கேட்க முடியாது. எல்லாம் பெரிய பெரிய குதிரைங்க மாதிரி எல்லாத்தையும் அப்படியே கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருந்தார். கண்ணில் இப்படி பார்த்தா போதெல்லாம் நடுநடுங்கிருவாங்க. எதனா என்ன காரணம் அப்படின்னா, பிரபுபாதர் கிட்ட இருந்த அந்த ஜீல், அவர்கிட்ட இருந்த அந்த சக்தி தான் என்ன பண்ணு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்து. ஸ்ரீல பிரபுபாத கி.